வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சிறுதானிய வகைகளாக இருக்கக்கூடிய கம்பின் மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். சிறுதானியங்களாக இருக்கக்கூடிய இந்த கம்பை வச்சு கம்பு கஞ்சி, களி, தோசை, இட்லி போன்ற பல உணவுகளை வந்து சமைக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடித்து வெள்ளை சாதத்துக்கு பதிலாக கூட சாப்பிடலாம். காலத்தால் அழிக்க முடியாத நம் நாட்டு பாரம்பரிய உணவுகளை நம்ம பராமரித்து அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம நோயின்றி வாழலாம். ஸோ கம்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம முறையாக பின்பற்றுறதுக்கு நமக்கு அது உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவை கம்பு கிடைக்கும் பொழுது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு கம்பு உதவிகரமாக இருக்கும். கம்பு தானியத்தில் குறைந்த அளவு கலோரி மட்டும்தான் இருக்கு. உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறதுக்கு விரும்புறவங்களாம் கம்பை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கம்பில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குடல் இயக்கத்தை எளிதாக்குறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். கம்பு தானியத்தை கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும் பொழுது நமக்கு நீண்ட நேரத்திற்கு பசி எடுக்காது. இதன் மூலம் தேவையற்ற உணவு உட்கொள்ள நம்ம தடுக்கலாம். ஸோ சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் கம்பு உதவிகரமாக இருக்கும். ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு கம்பு உதவிகரமாக இருக்கும். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தினுடைய சிறந்த ஆதாரமான கம்பு சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ஏற்ற சிறந்த உணவாக அமையுது. அரிசி மற்றும் கோதுமை போன்ற தானியங்களோட ஒப்பிடும்போது கம்பு மிக குறைந்த அளவு கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. டைப் 2 சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கம்பை தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளலாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளட்ல நம்மளுடைய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கும் ரத்த சர்க்கரை நோயாளிகள்லாம் ரத்த சர்க்கரை நோய் வரக்கூடாது தடுக்கிறவங்க நினைக்கிறவங்களாம் கம்பு வந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது கம்பு. கம்புல புரதம், விட்டமின் B6, துத்தநாகம், இரும்பு சத்து மற்றும் ஃபோலேட் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஆரோக்கியமான முடி மற்றும் சருமத்திற்கு அவசியமானது. கம்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை எல்லாம் தடுக்கலாம். உங்களுடைய சருமத்தில் இயற்கையான பளபளப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு கம்பு உதவிகரமாக இருக்கும். டெட் செல்ஸ், அதாவது இறந்த சரும செல்களை நீக்கி கம்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சருமத்தை வந்து புத்துணர்ச்சியாகும், சுருக்கங்கள்லாம் எதுவும் இல்லாமல் பண்ணும். இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது கம்பு. கம்பு தானியத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். கம்புல நிறைந்திருக்கக்கூடிய பொட்டாசியம் பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்போ பிபியை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னாலும் பிபி சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அதுவும் இதய ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே கம்பு எடுத்துக்கொள்ளும் போது பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய கம்பு ரத்த நாளங்களை விரிவுபடுத்தி ரத்த ஓட்டத்தை நமக்கு வந்து கண்ட்ரோலாக வைக்கும். சீராக ரத்த ஓட்டம் இருக்கும், எந்த விதமான தடையும் இல்லாமல் ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடலுக்கு பாயும். குறிப்பாக இதயத்திற்கும் தடை இல்லாமல் ரத்த ஓட்டம் போகும். பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது தமனிகளை ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இந்த கடுமையான இதயம் சார்ந்த நோய்களை தவிர்க்கிறதுல கம்பு வந்து பெரும் பங்கு வகிக்குது. ஸோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து கம்பு எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். இதயம் முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் கம்பை தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும் கம்பு. கம்பு தானியத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயது முதிர்வினுடைய அறிகுறிகளை என்ன பண்ணும் அப்படின்னா தாமதப்படுத்தும். இதுக்கு காரணம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை கம்பு வந்து வெளியேற்றும்.
சிறுநீரகம் மற்றும் கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல தொடங்கி புற்றுநோய் தடுக்கிறது வரைக்குமே கம்பு சாப்பிடும்போது ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை பரவாமல் தடுத்து புற்றுநோய் எதிர்த்து போராடி நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மையெல்லாம் கம்புக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து நச்சுக்களை நம்ம வெளியேற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்பட்டு கம்பு நம்ம என்ன பண்ண முடியும்னா நமக்கு இருக்கக்கூடிய சளி, காய்ச்சல் போன்ற சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்தும். விட்டமின் சி எனும் உயிர் சத்து கிடைக்கப்பெறுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை பெறும்போது பலவிதமாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா மற்றும் தொற்று நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலையுமே கம்பு நமக்கு கொடுக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் தொடர்ந்து நம்ம இந்த சிறுதானிய வகைகள் இருக்கக்கூடிய கம்பை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நோயின்றி ஆரோக்கியமாக வாழ ஆசைப்படுபவர்களாம் கம்பை தங்களுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். முழு தானியமான கம்பில் உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல நன்மைகள் நிறைந்திருக்கு. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க விரும்புகிறவங்க சிறுதானியங்களை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். குறிப்பாக கம்பு, சோளம், வரகு, திணை போன்ற தானியங்களை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து குச்சி ஊனி நடக்கக்கூடிய அந்த வயசுலையும் நம்ம திடகாத்திரமாக இருக்கிறதுக்கு கம்பெல்லாம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ கம்பை வந்து தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.